அனைவருக்கும் வணக்கம். அதான் சக்கரவள்ளி கிழங்கு. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா இது வந்து அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குங்க. கிழங்கு வந்து க்ளீனாக கழுவிட்டு இந்த சைடில் லைட்டாக கட் பண்ணிட்டு நல்லா மண் இல்லாமல் க்ளீனாக கழுவிட்டு இது க்ளீனாக உப்பு போட்டு வேவிச்சிடலாங்க. இந்த கிழங்கு நன்மை பார்த்திங்கன்னா அதிகமான நன்மைகள் நிறையவே நிறைஞ்சிருக்கு. பொதுவாகவே மண்ணுக்குள்ளே விளையிற கிழங்கு வந்து வாழ் பொருள், சில ஒத்துக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிழங்கு வந்து அப்படி இல்லைங்க. மருத்துவ குணம் நிறையவே இருக்குங்க. இந்த கிழங்குல அதிகமான சத்துக்கள் நிறைய நிறைய இருக்குது. இப்போ இந்த கழுவிட்டு குக்கரில் போட்டு உப்பு போட்டு வேவிச்சு எடுத்துகிட்டு நன்மை என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, க்ளீனாக கழுவிட்டு வேவிச்சிடலாம். இப்போ கிழங்கு வந்து நல்லா க்ளீனாக கழுவிடலாங்க. நல்லா மண் போக க்ளீனாக கழுவிட்டு அப்படியே க்ளீனாக வேவிச்சிடலாம். பாருங்கள், கிழங்கு வந்து நல்லா க்ளீனாக கழுவி வச்சுங்க. தண்ணி தேவையான தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சில கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு உடைக்காம அப்படியே போட்டிருக்கேன். இந்த பெண்டாக இருந்த கிழங்கு மட்டும் உடச்சிருக்கேன், அதில் சைடில் மண் இருக்குன்றதுக்காக. நீங்கள் தேவைப்பட்டால் பாதியாக கட் பண்ணி போடலாம், அப்படியே கூட வச்சுக்கலாம். பாருங்கள், தேவையான உப்பு போட்டுடலாங்க. உப்பு போட்டு இப்போ குக்கரை மூடிட்டு நல்லா க்ளீனாக 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்க அருமையாக வேக வச்சிடலாம். அப்படியே பாருங்கள், குக்கரை மூடியாச்சுங்க. 2 விசில் வந்து வேக வச்சிடலாங்க. ஓகேங்களா? எந்த விவரமாக நன்மைகள் என்ன, பெனிஃபிட்ஸ் இதுக்கெல்லாம் நல்லது அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, அந்த வள்ளிக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நன்மைகள் தான் இப்போ பார்க்க போகிறோம். க்ளீனாக வேவிச்சாச்சுங்க. 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக வெந்திருக்கு. இந்த கிழங்கு வந்து ஏற்கனவே கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அதனால் சர்க்கரை வள்ளிக்கிழங்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம சர்க்கரைக்கு வந்து பாருங்கள், அது தொட்டு தொட்டு சர்க்கரை தொட்டு கூட அப்படியே சாப்பிட்லாம். ஓகேங்களா? இந்த கிழங்கு வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கின் அற்புத மருத்துவ பயன்கள். சர்க்கரை வள்ளி கிழங்கில் வைட்டமின் ஏ, பி, இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் உள்ளன. இவை உடலில் சதை மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. எனவே வளரும் இளம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கிழங்குகளை சாப்பிடுவதால் உடல் சத்து தேவைகள் பூர்த்தியாகும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்க நினைப்பவர்கள் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை தாராளமாக சாப்பிடலாம். அப்படிப்பட்டவர்கள் சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடுவதால் அதில் இருக்கும் வைட்டமின் பி, சி மற்றும் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் ஆகியவை உடலில் உள்ள ஏற்படும் காயங்கள், வீக்கங்கள் உங்களை விரைவில் குணமாக்குகிறது. பெண்கள் சத்தான உணவுகளை சாப்பிடுவதோடு சர்க்கரை வள்ளி கிழங்கையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இதில் இருக்கும் இஃபோலோட் எனப்படும் சத்து விரைவில் பெண்களுக்கு கரு உருவாதலை உறுதி செய்கிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கை அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு வயிற்றில் ஏற்படும் இத்தகை அல்சர் விரைவில் குணமாகிறது. இளமை தோற்றத்தோடு இருக்க வேண்டும் என்பது நம் அனைவருக்கும் இருக்கின்றன ஆசை தான். சர்க்கரை வள்ளி கிழங்குகளால் அதிகம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளது. சர்க்கரை வள்ளி கிழங்கு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடலில் ஏற்படும் ஃப்ரீ ராடிக்கல்கள் செல்களின் அழிவினை தடுத்து உங்கள் உடலுக்கு புத்துணர்ச்சி தந்து எப்போதும் இளமை தோற்றத்தை இருக்குமாறு செய்கிறது. புற்றுநோய் ஏற்படாமல் இருக்க நினைப்பவர்கள் சர்க்கரை வள்ளி கிழங்கை அதிகம் சாப்பிட வேண்டும். இதில் இன்றைய இருக்கும் சத்துக்கள் புற்றுநோய் செல்களை மேலும் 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 வளராமல் தடுத்து ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா பல விதமான நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்குது, பல நன்மைகள் இருக்குது. அடிக்கடி இந்த சக்கரவள்ளி கிழங்கு அடிக்கடி சாப்பிடுங்க, பயன்படுத்துங்க, எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். இது வந்து சில கிழங்குனால வந்து வாழ்வு அப்படின்லாம் சிலர் நினைப்பாங்க. ஆனால் இந்த கிழங்கு வந்து அந்த அளவுக்கு எதுவும் கிடையாது, நன்மைகள் அதிகமாக இருக்குது. அதனால் அடிக்கடி எல்லாருமே சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஏன்னா நீங்கள் வந்து இதை ஒரு பொரியலாக கூட பண்ணலாம், கூட்டாக பண்ணலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். இதில் ஒரு போண்டா செய்யலாம், பஜ்ஜி செய்யலாம். அப்படி இதை வந்து கிழங்கு அதிகமாக விளையும் போது இந்த கிழங்கு எடுத்துகிட்டு க்ளீனாக வந்து 2 விசில் வேக விட்டு க்ளீனாக கட் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக காய வச்சு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம அடிக்கடி வத்தல் எடுத்து சாப்பிட்லாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இப்போ வேஸ்ட்டுமா இது வந்து நம்ம எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக வெயிலில் காய வச்சிடணும். காய வச்சுட்டு நம்ம எடுத்து சேவ் பண்ணி வச்சிட்டோம்னா அப்போ அப்படியே வத்தலாக சாப்பிடலாம். ஆனால் டேஸ்ட் அருமையாக சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த சக்கரவள்ளி கிழங்க உங்களுக்கு எப்படி எப்படிலாம் பயன்படுத்த வந்தோ வாங்கிட்டு வந்து க்ளீனாக செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு பொரியல் போலவும் செய்யலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த சாம்பாரில் கூட போடலாம். அப்படி ரெசிபிகள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக செய்யலாங்க. அவ்வளோ ரெசிபிகள் அது இருக்குது. அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். பிறருக்கு வந்து நன்மையாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே வேஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே.
வள்ளி கிழங்கு மாமா அப்படி அப்படி எப்படி எப்படி.